சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா காவியா வந்து போஸ் வச்சு செய்யறாங்கன்னு தான் சொல்ல முடியும் காவியாவை பார்த்தாலே போஸ் நடு நடுங்கி போயிடுறான் இங்க பாத்தா இன்னொரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு தமிழ வந்து சேது மன்னிச்சு திரும்பவும் வாழ ரெடி ஆயிட்டாரு தமிழ நான் நிறைய காயப்படுத்திருக்கேன் தமிழ திரும்பவும் நான் பழைய மாதிரி கொண்டு வந்து அவரோட காயத்துக்கெல்லாம் நான் மருந்து போட்டுட்டு திரும்பவும் நான் தமிழ் கூட சேர்ந்து வாழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சேது சொல்லவும் ராஜாங்கமும் நம்ம அப்பத்தாவ ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டேன் இருக்காங்க அப்புறம் பார்த்தா எங்கட்டு காவியா வந்து ஏய் நீ எங்க படுத்த நைட்டு அப்படின்னு கேட்கவும் தான் உடனே வந்து சரி சரி எனக்கு இப்ப போய் உங்க அம்மா கிட்ட கேட்டு காஃபி கொண்டு வர சொல்ல அப்படின்னு சொல்லும் போது என்ன எங்க அம்மாவா அப்படின்னு சொல்லும் போது அம்மாதான் காஃபியை கொண்டுட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும் வேகமா இங்கிட்டு பார்த்தா போஸ் போயிட்டு அம்மா அவ உனைய காஃபி போட்டு எடுத்துட்டு வர சொல்றாமா அப்படின்னு சொல்லவும் நான் எதுக்குடா அவளுக்கு காஃபி போட்டு கொடுக்கணும் அவதானே தானே எனக்கு மருமஹ அவதான் தான் எனக்கு காஃபி போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து ரொம்ப சத்தமா பேசிக்கிட்டு இருக்கு இதை கேட்டடு காவியா வந்து என்ன ரொம்ப ஓவரா சத்தம் வருது ஒழுங்கா எந்திரிச்சு போய் எனக்கு ஒரு காஃபி போட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா வந்து ஈஸ்வரி கிட்ட சொல்லவும் ஏய் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க என் பிள்ளைய நைட்டு அடுப்படியில படுக்க சொல்லியிருக்க இப்ப என்னடா நான் இன்னைக்கு காஃபி போட்டு கொண்டு வர சொல்ற என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும் ஒழுங்கு மரியாதையா கிளம்புங்க இதுக்கு மேல ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நடக்கிறது வேற எனக்கு இப்போ காஃபி வரணும் இதுக்கு மேலே எதிர்த்து பேசுனீங்க அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் உங்க பிள்ளைய ஜெயில தூக்கி வச்சுட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியை மிரட்டவும் இதை கேட்டுட்டு ஈஸ்வரி பயந்துட்டு வேகமா போய் காஃபியை போட்டுக்கிட்டு இருக்கு அப்ப தவறாங்க அடியே என்னடி பண்ற யாருக்கடி காஃபியை போடுற அப்படின்னு கேட்கவும் எதுக்கு அவளுக்கு தான் அந்த காவியாதான் காஃபியை போட்டு கொண்டு வர சொன்னா அப்படின்னு சொல்லும்போது உனக்கு சரியான ஆள்னா அவதாண்டி தான்டி காஃபியை போட்டு கொண்டு வர சொல்லிட்டாளா மருமகளுக்கு இப்படித்தான் வேலை பார்க்கணும் போ போ எல்லாத்துக்கும் வேலை பார்க்க அழுகு வேலை அந்த மலரை என்ன அப்பாடு படுத்துன உனக்கு இதெல்லாம் வேணும் டி அப்படின்னு அப்பத்தா சத்தம் போடுறாங்க ஈஸ்வரி வந்து கோவமா காஃபிய போட்டு எடுத்துக்கிட்டு போகுது அப்புறம் பார்த்தா காவியோட அப்பா அம்மா எல்லாருமே வந்து வீட்டுக்கு வர்றாங்க போது இங்க பார்த்தா மலரும் வந்து எதிர்த்தாப்புல வர்றாங்க மலர் எதுவுமே பேசல மலரை பார்த்ததுமே சிற்றரசுக்கு வந்து இந்த பொண்ணை நம்ம இங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுட்டே இருக்காரு வீட்டுக்குள்ள வந்ததும் அந்த பொண்ணு யாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்த கிட்ட கேட்கவும் அந்த பொண்ணு தான் ஓசோட முதல் தாரம் அந்த பொண்ணு இந்த வீட்டிலே தான் இருப்பா நாங்க அவளை எங்க வீட்டு புள்ள மாதிரி தான் பாத்துக்கிறோம் விவாகரத்து ஆனாலும் ஒரே வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு தான் அந்த பொண்ணு அவுட் ஹவுஸ்ல தங்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படியாமா அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசு ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு அப்புறம் பார்த்தா காவியா வந்து அப்பா எப்படிப்பா இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கவும் நான் நல்லா இருக்கேன்மா நீ எப்படி இருக்க அந்த போஸ் இருக்கானே அவன் எப்படி இருக்கான் புருஷன் அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் நான் நல்லா வச்சு வேலை வாங்குறேன்ப்பா அவங்களோட கொட்டை அடக்காம நான் சும்மா மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியமும் சொல்றாங்க ஏம்மா உனக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிற்றரசு பேசிக்கிட்டு இருக்காரு சரிப்பா வாங்கப்பா நம்ம மேல போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சிற்றரசு அப்புறம் அவங்க அம்மா எல்லாரும் மேல போய் பேசிக்கிட்டு இருக்காங்க கரெக்டாக வந்துட்டு மலர் வந்துட்டு அந்த பக்கம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க மேல இருந்து மலரை வந்து இந்த சிற்றரசு பார்த்துக்கிட்டே இருக்காரு என்னப்பா அந்த பொண்ணு நீ பார்த்துக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்கவும் அது வந்துமா இந்த பொண்ணு நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க என்னப்பா யார சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்குது அதான் அந்த பொண்ணுதாம்மா அதுதான் முதல் தாரமா ஆனாலும் எனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஏதோ ஒரு உறவு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க காவியா வந்து கேக்குறாங்க என்னப்பா இருக்க போது அப்படின்னு சொல்லிட்டு காவியாவும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்புறம் பார்த்தா சரிம்மா விடு நான் அப்புறம் அதெல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசு வந்துட்டு காவியம் நல்லா பார்த்து பேசிட்டு சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசு கீழே இறங்கி வர்றாரு கரெக்டாக ராஜாங்கத்துக்கிட்டயும் சரிங்க சமதி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து கிளம்பி போயிடாரு அப்புறம் பார்த்தா எதிர்த்தாப்புல மலர் திரும்பவும் வராங்க என்னம்மா நீ எந்த ஊர் அப்படின்னு கேட்கும்போது அவங்க மலர் வந்துட்டு அவங்க பேக்ரவுண்டு எல்லா ஊருக்கு எல்லாத்தையும் சொல்கிறாங்க அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சிற்றரசு யோசிச்சுக்கிட்டே நிற்கிறாரு அப்புறம் பார்த்தா அவரோட பர்ஸில் இருந்து ஒரு போட்டோ எடுத்து காட்டுறாரு இது யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்கவும் இது நானும் இது என்னோட சின்ன வயசு ஃபோட்டோ எங்கள் அப்பா எங்கிட்ட காட்டியிருக்காரு இதே ஃபோட்டோ எங்கள் அப்பா எங்கிட்ட காட்டியிருக்காரு என் கூட இருக்கிற பொண்ணு என்னோட தங்கச்சின்னு அப்பா சொல்லுவார் ஆனால் அதை பற்றி நான் யாரும் விவரமாக கேட்டுக்கிறல எங் ஒரு வேளை என்னோடய சித்தப்பா பொண்ணு இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கா மலர் வந்து சொல்கிறாங்க இந்த ஃபோட்டோ உங்ககிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்கவும் அப்போது இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நீதானே அப்படின்னு சொல்லிட்டு சித்தரசு சொல்லவும் மலர் சொல்றாங்க கரெக்டா அங்கிருந்து வராங்க என்னப்பா உங்ககிட்ட என்ன பேசுறீங்க இதுதான் உன்னோட கூட பிறந்த அக்கா நான் உன்னோட அப்பா இல்லம்மா நீங்க ரெண்டு பேரும் அக்கா தான் நீயும் என்னோட பொண்ணு இல்ல காவியா அப்படின்னு சொல்றாரு அப்பா என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா அதிர்ச்சியா கேக்குறாங்க ஆமாமா நான் இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லி ஆகணும் இந்த உண்மையை சொல்றதுக்கான நேரம் வந்துருச்சு நீயும் மலரும் அக்கா தங்கச்சி நாங் நானும் உங்க அம்மாவும் ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாம இருந்திருந்தோம் அப்போ ரெண்டு பேருமா சேர்ந்துட்டு ஒரு சாமியை பாக்குறதுக்காக நாங்க அந்த கிராமத்துக்கு போயிருந்தோம் அப்போ அங்க நாங்கள் மனதார அந்த சாமி கிட்ட வேண்டிக்கிட்டோம் ஆனா எங்களுக்கு குழந்த பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டாங்க என்ன பண்றதுன்னு தெரியாம கடைசியா அந்த கோயிலுக்கு போனோம் அப்போதான் ஒரு வயசானவர் வந்தாரு வந்துட்டு இந்த மாதிரி எங்களுக்கு ரெட்ட குழந்த பிறந்திருக்கு அதுல ஒரு பொண்ண நீங்க வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாரு அந்த குழந்தைங்களோட அம்மா இறந்துட்டதா சொன்னாரு ரெண்டு குழந்தைங்களையும் என்னால வளர்க்க முடியல நீங்களே ஒரு குழந்தைய வச்சுக்கங்க நான் எப்ப தேவைப்படுதோ அப்ப வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு அதுக்கப்புறம் அவர் வரவே கிடையாது அப்போதான் உங்க ரெண்டு பேத்துல ஒருத்தரை நான் கொண்டுட்டு வந்தேன் நான் இருந்து தூக்கிட்டு வந்தேன் காவியா சொல்லிட்டு சிற்றரசு சொல்றாரு அப்போ நாங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா அப்படின்னு சொல்லிட்டு காவியா கிட்ட வந்து நம்ம மலர் கேக்குறாங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவியா வந்து வேகமா மலரை கட்டி பிடிக்கிறாங்க இன்னைக்கு ரெண்டு பேரும் நல்லா இருக்கணுமா நாங்க ரெண்டு பேரும் திரும்பவும் நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும் திரும்பவும் அந்த கோயிலுக்கு போனேன் அப்போதான் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு இந்த போட்டோவை திரும்பவும் எடுக்க வச்சுட்டு நான் ஒரு போட்டோவும் அவர் ஒரு போட்டோவும் வச்சுக்கிட்டாரு அந்த போட்டோ தான் உன் அப்பா உங்ககிட்ட காட்டியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசு வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்லவும் இது கேட்டுட்டு காவியாவும் வந்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க அப்புறம் பார்த்தா அந்த நேரம் பார்த்துட்டு இதெல்லாம் வந்துட்டு ஈஸ்வரியும் போஸும் கேட்டுறாங்க என்னமா அது ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்டுட்டு ஈஸ்வரியும் போஸும் அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க அப்போ என்னம்மா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்குறான் என்னடா அது அக்கா உருத்தி ஒரு மாதிரி இருக்கா தங்கச்சி என்னடானா இம்பட்டு அங்கு ரப்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி வந்து கேட்குது ஒருவேளை ஒன்றும் இல்லாத தான் ரெண்டு பேரையும் கட்டிட்டு வந்துருக்கோண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நினைச்சுக்கிட்டு இருக்கு சிற்றரசு வந்து காவியா கிட்ட சொல்றாரே அம்மா நீ இந்த அப்பா விட்டு போயிட மாட்டியம்மா அப்படின்னு சொல்லும்போதே அப்பா நான் உங்களை விட்டு போக மாட்டேப்பா நீங்கள் தான் என்னோட அப்பா நீங்கள் தான் என்னோட விவரம் தெரிகிற வரையும் நீங்கள் தான் என்ன வளர்த்தீங்க அதனால நான் எதுக்குப்பா நான் எங்க அப்பா போக போறேன் நான் அந்த அப்பா உங்கள் மக ஆனாலும் இந்த உண்மை தெரிஞ்சதுனால இவங்க என்னோட அக்கா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்துட்டு மலரும் காவியாகவும் வந்துட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க இதை பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது ஓகே விவோஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்